இந்த மைக் இருக்குல்ல, இத கூட ஆன் பண்ணாதான் பேச முடியும், பெண் பண்ணா பேச முடியாது. மைக்குக்கு சவுண்ட் வருதுல்ல, இந்த மைக்குக்கு சவுண்ட் கூட ஆம்பளி பயிர்ல தான் வரும், பொம்பளை பயிர்ல இருந்து வராது. மைக்கு போனா கூட ஆம்லேட் தான் சாப்பிட முடியும், பொம்பளைட்டுன்னு ஒண்ணு கிடையாது. அவசர ஊர்திக்கு கூட ஆம்புலன்ஸ் தான் பேர் வச்சான், பொம்புலன்ஸ் வைக்கல.
பழனி, ஏன் பொம்பளைன்னு பேர் வைக்கல?
ஏன் வைக்கல தெரியுமா? சீவி சிங்காரிச்சு அது வர்றதுக்குள்ள இவன் சீவன் போய் சேர்ந்து நினைக்கலாம். பென் டிரைவ்ல தானே 3000 பாட்டு ஏத்துறாங்கன்னு, அதனாலதான் அதுல வைரஸ் வருது. நிச்சயமா சொல்றேங்க, கல்யாணங்கிறது உண்மையாவே சொல்றேன், என் மனைவி மாதிரி உண்மையான ஒரு அற்புதமான பிறவியை உலகத்திலேயே பார்க்க முடியாது.
So sweet.
சத்தியமா சொல்றேன். நான் இங்க நிகழ்ச்சி வந்திருக்கேன்ல, 3 மணிக்கு போவேன், 4 மணிக்கு போவேன், 5 மணிக்கு போவேன், அது வரைக்கும் சாப்பிடாம இருப்பா சார்.
ஆமா.
அப்படி ஒரு மனைவி எங்கேயாவது பாத்துருக்கீங்களா நீங்க?
So sweet.
அண்ணா, உண்மையாவா?
எந்திரிச்சு கை தட்டினீங்க. நான் நிச்சயமா உண்மையை சொல்றேன், நான் போய் தான் சமைக்கணும்.
ஆமா.
கல்யாணம் ஆன புதுசுல சொல்லுவானே, நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைம்மா. ஒரு 6 மாசம் ஆகட்டும், அவளே ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். ஆனா உண்மையாவே சொல்றேங்க, சத்தியமா சொல்றேன். நானே ஒருத்தர் பார்த்து கேட்டேன், நான் ஒரு மனைவி கட்டிட்டா படாத பாடு படுறேன், நீ எப்பறம் ரெண்டை கட்டிட்டு அதுவும் ஒரே வீட்டுல சமாளிக்கிறேன்னு கேட்டேன். ஒன்ன கட்டினா நம்ம கூட சண்டை போடுவா, ரெண்டை கட்டி விடு அது ரெண்டு சண்டை போடணும். நீங்க இந்த செல்போன் படுத்துற பாட்டு இருக்குல்ல, போன வாரம் வரைக்கும் 2 செல்போன் வச்சிருந்தேன் பாலாஜின்னு, இந்த வாரம் எரிச்சு விட்டேன். ஏன் தெரியுமா? என் கொண்டாட்டி அதுல புருஷன் 1 புருஷன் 2ன்னு போட்டிருக்காங்க.